அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 26/5/2024 இன்று ஞாயிற்றுக்கிழமை, சுப முகூர்த்த நாள். இன்று சங்கடகர சதுர்த்தி விரத நாள். விநாயகப் பெருமானை வழிபட தடைகள் தாமதங்கள் விலகும் நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்க்கையிலே எல்லா விதமான வளங்களும் நன்மைகளும் கிடைக்கவும், யோகங்கள் கிடைக்கவும், எல்லாம் வல்ல செண்பக விநாயகப் பெருமானின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் வைகாசி மாதம் 13ஆம் நாள். இன்று மாலை 6:28 வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ளது. இன்று காலை 11:04 வரை மூல நட்சத்திரம், அதன் பின்னர் பூராட நட்சத்திரம் உள்ளது. இன்று அதிகாலை 5:51 வரை சித்த யோகமும், காலை 11:04 வரை அமிர்த யோகமும், அதன் பின்னர் மீண்டும் சித்த யோகம் உள்ள நாள். இன்று பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டு என்று இருப்பது நல்லது. அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் அதிகாரிகளின் கெடுபிடிக்குள்ளாவீர்கள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். கடன் வாங்கியவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து சேரும். கடனுக்கு மேல் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். பயணங்களின் பொழுது எச்சரிக்கை தேவை. வாகனங்களில் செல்லும் பொழுது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. வீட்டில் உள்ள பெண்கள், குடும்பத் தலைவிகளுக்கு தந்தை வழி உறவுகளால் சில தொல்லைகள், பிரச்சனைகள் வந்து சேரும். சில மனஸ்தாபங்கள் வரும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைப்பதிலே சில தடைகள், தாமதங்கள் ஏற்படும்.
வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு போட்டி நிறைந்த நாள், மந்தமாகவும் இருக்கும். இன்று நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபட வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. ரிஷப ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். கணவன் மனைவி இடையே சிறு பிரச்சனைகள் வந்து சேரும். காதலர்களுக்கிடையும் சில பிரச்சனைகள் வந்து சேரும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு வரன்கள் கிடைப்பதிலே சில தாமதங்கள், தடைகள் ஏற்படும். ஊர் மாற்றம் பற்றிய சிந்தனை வந்து சேரும். உங்களுக்கு நம்பிக்கையானவர்களே சில துரோகங்களை உங்களுக்கு செய்வார்கள். கவனமாக இருக்க வேண்டும். பணம் விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. மாமன் மச்சான் வழியிலே சில தொல்லைகள் வந்து சேரும். வீட்டில் உள்ள பெண்கள், குடும்பத் தலைவிகளுக்கு ஆரோக்கியம் மேம்படும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 7. மிதுன ராசி அன்பர்களே, வியாழ பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் இருப்பதனால் தொழில் வியாபாரத்திலே போட்டிகள் நிலவும். உங்கள் பிஸ்னஸ் ரகசியங்களை மற்றவர்களும் சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. IVF treatment எடுக்கும் தம்பதிகள், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 6. கடகராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். சனி பகவான் உங்களுக்கு அனுகூலம் இல்லாத ஒரு நிலைமையில் இருப்பதனால் சில விஷயங்கள்லாம் அவசரப்படக்கூடாது. குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். அரசு ஊழியர்களுக்கு திடீர் அலைச்சல்கள், பயணங்கள் உண்டு. கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்தாலும் அது கடைசி நேரத்தில் கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரையும் நம்ப வேண்டாம். சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு பண விரயம் உண்டு. கலைத்துறையினருக்கு பயணங்களால் சில திடீர் செலவுகள் உண்டு. ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் பிரச்சனைகள் இருந்து விடுபட வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 1. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, வியாழ பகவானின் பார்வை இருப்பதனால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு மந்த நிலைமை மாறும். புது கிளையண்ட்ஸ், கஸ்டமர்ஸ் கிடைப்பார்கள். இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்தவர்கள், இதே போல் ஃபெசிலிட்டிஸ் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். புது வாய்ப்புகள் தேடி வரும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கும் அற்புதமான நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், சமூக சேவையாளர்கள், பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல மதிப்பு, மரியாதை, கௌரவம் கிடைக்கக்கூடிய நாள். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 7. கன்னிராசி அன்பர்களே, நம்பிக்கை தரும் நாள். இழுபறியான சில விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். விஐபிக்களின் நட்புகளால் நன்மைகள் தரும் நாள். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கும் லாபங்கள் உண்டு. மீடியேட்டராக, புரோக்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். ஆன்லைன் டீச்சிங் செய்பவர்கள், ஆன்லைன் கிளாஸ் எடுப்பவர்கள், யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு பார்ட் டைம் ஜாப் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். இன்று நன்மைகள் கிடைக்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிர பகவானால் வீட்டிலே சுபகாரியங்கள் நடப்பதற்கு வேண்டிய பொருட்களை வாங்குவீர்கள்.
ஆடை ஆபரண சேர்க்கை பெண்களுக்கு உண்டு. பெரியவர்கள் முதியவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கெல்லாம் நல்ல ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி போன்ற மாற்று மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். விளையாட்டு வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். டிரைவராக இருப்பவர்களுக்கு வாகனங்களால் திடீர் செலவுகள் வந்து சேரும். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு புது கான்ட்ராக்ட் கிடைக்கும். இன்று நீங்கள் நன்மைகள் கிடைக்க, தீமைகள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. விருச்சிக ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கை வளரும் நாள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். புது வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். டான்ஸ் டீச்சராக இருப்பவர்கள், மியூசிக் பேண்ட் வைத்திருப்பவர்கள், மியூசிக் குரூப் வைத்திருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமைகின்ற நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரிகளுக்கெல்லாம் லாபம் உண்டு. மாணவர்கள் உங்களுடைய பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். காதலர்களுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நன்மைகள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 3. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். அரைகுறையாக உள்ள வீடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வீடு கட்டுவோமா கட்ட முடியாதா அப்படின்னு அரைகுறையாக இருக்கிறவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் நண்பர்கள் மூலமாக கிடைக்கும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். கணவன் மனைவியிடையே நல்ல அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை செல்வங்கள் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று ஆன்மீகவாதிகளுக்கு சில பிரச்சனைகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் 2. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, ஏழரை சனி காலமாக இருப்பதனால் கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். புது கடன் வாங்குறதை எவ்வளோ தூரம் அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் அவாய்ட் பண்ணுங்கள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். சகோதரர் வழியிலே நன்மை உண்டு. உத்தியோகத்திலே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. மீடியாக்களில் இருப்பவர்களுக்கு திடீர் பிரயாணங்கள், அலைச்சல்கள் உண்டு. ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கும்பம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். பிள்ளைகள் குழந்தைகளால் நல்ல செய்திகள் வந்து சேரும். பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண் வாங்குவார்கள். குறிப்பாக MBA படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. கல்வி கடனுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். மருத்துவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்தமாக ஹாஸ்பிட்டல் அல்லது கிளினிக் நடத்தணும் அப்படின்னு நீண்ட நாள் கனவாக வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். உங்கள் சுய ஜாதகத்திலே தசா தசா புத்தி அனுகூலமாக இருந்தால் அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். வியாபாரிகள் கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னருடன் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் கேட்ரிங், ஹோட்டல் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் லாபம் பெருக வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களை, ஏழரை சனி நடக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சில விஷயங்களில் பிடிவாத குணத்தை தவிர்க்க வேண்டும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைஞர்கள், சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கெல்லாம் சில நெருக்கடிகள் வரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். காதலர்களுக்கு உங்கள் வீட்டு காதலை இரு வீட்டாரும் ஏற்பதற்கான வாய்ப்புள்ள நாள். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். தாயாரின் உடல்நிலை விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு சொந்த ஊர் திரும்புகிறவர்களுக்கும் அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே கம்பெனி விட்டு வேறு கம்பெனி மாற ட்ரை பண்ணுபவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அனுகூலமான நாளாகவும் ஆனந்தமான நாளாகவும் வெற்றிகளை தருகின்ற நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல நாமக்கல் ஆஞ்சநேய பெருமானின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.